ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ஏடிஎம்கேவோட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்துறதா வர்ற செய்திகள் தமிழ்நாட்டு அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல தாவேகாக்காக ஏடிஎம்கே அதனுடைய கூட்டணி கட்சியான பாஜகவை கலட்டிட்டாங்கன்னா தேசிய தலைமை சும்மா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அரசியல் வட்டாரங்கள்ல நிலவர தகவல் படி தமிழ்நாட்டுல உடனடியா அதிகாரத்தை கைப்பற்றுறதை காட்டிலுமே டிஎம்கேவினுடைய ஆட்சியை எப்படியாச்சும் அகற்றுவதை தான் பாஜகவினுடைய தேசிய தலைமை இப்போதைய முதன்மையான இலக்கா கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியினுடைய தொலைநோக்கு பார்வை இப்போ 2026 சட்டப்பேரவை தேர்தலை விட 2029 மக்களவை தேர்தலில் தான் அதிக கவனம் செலுத்துவதா சொல்லப்படுது. பொதுவா பாஜக கூட்டணி கலந்தாய்வுகள்ல ரொம்பவே பிடிவாதமாவும் ஆக்ரோஷமாவும் இருக்கும். ஆனா தாவேகாக்காக ஏடிஎம்கே கலட்டிட்டாங்கன்னா கூட தேசிய தலைமை அதை ஒரு பெரிய சிக்கலா இப்போதைக்கு ஆக்கிக்கிட வாய்ப்பே இல்லை அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் கருதுறாங்க. இதுக்கு சில காரணங்களும் முன்வைக்கப்படுது. தமிழ்நாட்டுல ஆளுற டிஎம்கே அரசு மேல அதிருப்திய பலமான வாக்கு வங்கியா மாத்துறதுதான் பாஜகவினுடைய முதல் நோக்கமே. ஏடிஎம்கே கூட்டணியில தவெக இணைஞ்சாங்கன்னா அது டிஎம்கேக்கு எதிரா ஒரு வலுவான எதிர்ப்பை கட்டமைக்கும் அப்படிங்கறனால இந்த மாற்றம் பாஜகவுக்கு சாதகமாவே அமையும். விஜய் அவர்களுடைய மக்கள் செல்வாக்கு, குறிப்பா இளைஞர்கள் மத்தியில உள்ள ஆதரவு டிஎம்கே வங்கிகளை கணிசமா பிரிக்கும். இல்லைனா ஏடிஎம்கே கூட்டணிக்கு சாதகமா திருப்புற வல்லமையுமே இருக்கு. இந்த சிறப்பு அம்சத்தை பாஜக அங்கீகரிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல உடனடியா ஆட்சியை கைப்பற்றுறதை விட 2029 மக்களவை தேர்தல்ல தமிழ்நாட்டுல வலுவான அடித்தளத்தை போடுறதுதான் தேசிய தலைமையின் நீண்ட கால இலக்காவே இருக்கு. 2026ல ஏடிஎம்கே அரசு அமைஞ்சிச்சுன்னா 2029 மக்களவை தேர்தல்ல பாஜக ஏடிஎம்கே தவெக கூட்டணியோட போட்டியிடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அப்போ அதிக எம்பிக்களை தமிழ்நாட்டுல இருந்தே பெறலாம். அதனால இப்போ கூட்டணியில இருந்து பாஜக வெளியேற சூழல் வந்தாலுமே அதுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு தன்னுடைய எதிர்ப்பை காட்டாம ஒதுங்கி டிஎம்கே வீழ்ச்சி அடையிறத பார்த்து 2029 இலக்கோட காத்திருக்கலாம். பாஜக இல்லாத ஏடிஎம்கே கூட்டணியில விஜய் இணைஞ்சார்னா வெற்றி வாய்ப்பு பத்தி அரசியல் பார்வையாளர்கள் ஒரு புதிய கணிதத்தை முன்வைக்கிறாங்க. இந்த சூத்திரம் நிச்சயம் பயனளிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஏடிஎம்கேவினுடைய வலிமையான நிலையான வாக்கு வங்கி, தாவேகாவினுடைய இளைஞர்கள் பட்டாளம் அப்படின்னு ரெண்டு வாக்கு வங்கிகளுடைய கூட்டு சேர்க்கை டிஎம்கேவினுடைய மொத்த வாக்கு பலத்தை உடைச்சு அந்த கூட்டணிக்கு சட்டப்பேரவையில 118 இடங்களை கடந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான அடித்தளத்தை அமைக்கும் அப்படிங்கிறது அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்பா இருக்கு. மொத்தத்துல பாஜகவை கலட்டிட்டு ஏடிஎம்கே தவெக கூட்டணி அமைச்சாங்கன்னா அது டிஎம்கேவினுடைய வீழ்ச்சியை உறுதி செய்யும் அப்படின்னு நம்புற பாஜக தேசிய தலைமை ஏடிஎம்கேவினுடைய வெற்றி டிஎம்கேக்கு எதிரான எங்களுடைய முதல் வெற்றி அப்படின்னு நினைச்சு 2029 வரைக்குமே பொறுமை காக்கிற அதிரடி முடிவை எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு.